நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. கடந்த 1947ல இருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மொழிப்போர் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இதான் உண்மை. சில பேர் நான் இந்திய திணிக்கிறேன், மும்மொழி கொள்கை மூலமா இந்திய திணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸா இருந்தாலும் சரி பாஜகவா இருந்தாலும் சரி தமிழ்நாட்டின் மீது ஒரு போர் தொடுக்கும். அந்த மாதிரி தான் இப்ப நான் இந்திய திணிக்கிறேன் அதை திணிக்கிறேன்னு. இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்க 28 மாநிலங்களும் சரி, 28 மாநிலங்களில் 2 ஸ்டேட்டு மட்டும் எப்பயுமே இந்தியாவுக்கு தலைவலியை தான் தரும். அவங்க யோசிக்கிற தன்மையும் தனியாக இருக்கும். வேற எதுவும் இல்லைங்க, கேரளாவும் தமிழ்நாடு தான். இப்போ நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மேந்திர பிரசாத் இருக்கார் பத்தியா, அவர் வந்து கிளம்பி வந்துட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னு தெரிஞ்சுங்களா? மும்மொழி கொள்கை இருக்கிற எல்லா மாநிலங்களும் கல்வி அடிப்படையில் படிப்பறிவு அடிப்படையில் ரொம்ப கடைசி சதவீதம் தான். ஆனால் இருமொழி கொள்கை இருக்க தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் தான் படிப்பு அதிகம், படித்தவர்கள் அதிகமாக உள்ள ஸ்டேட்டு கேரளாவும் தமிழ்நாடும் தான். அப்ப இந்தியாவுக்கு எது முக்கியம்னு தயவு செஞ்சு நீங்க யோசிச்சு வச்சுக்கங்க. இருமொழி கொள்கை வேணுமா இல்ல மும்மொழி கொள்கை வேணுமான்னு. இந்த மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதான காரணம் இப்பல இருந்து இல்லைங்க, அண்ணாதுரை காலத்திலிருந்து, பெரியார் காலத்திலிருந்து, அயோத்திதாசர் காலத்திலிருந்தே இந்த இந்தி திணிப்பு வந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் எதிர்த்து தமிழர்களும் கேரளாக்காரங்களும் இது வரைக்கும் அந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் விடாம இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இங்க சில பேர் சொல்ற ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, கத்துக்குனா என்ன தப்பு? சத்தியமா சொல்றேன், தனிப்பட்ட முறையில சொல்றேன், எனக்கு ஃபுல்லா ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியும். உங்களுக்கு தேவைன்னா நீங்க கத்துக்குங்க, உங்களை யாரும் வந்து தடுக்கல. ஏழை மாணவர்களுக்கு இலவசமா கல்வி கிடைக்குது. சத்தியமா சொல்றேன், ஏழை மாணவர்களுக்கும் இந்தி யாருக்கெல்லாம் பிடிக்குதோ யாருக்கெல்லாம் அவசியமோ சத்தியமா சொல்றேன், அவங்க போய் கத்துக்கிறாங்க. ஆனால் எது நாங்க அபிஷியலா எடுத்துட்டு வருவோம்னு சொல்றாங்க பாத்தியா. இப்ப ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கணும்னா, தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இருக்குன்னா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி. மற்ற மாநிலங்கள்ல இந்த மூணு தான் இருக்கு. என்னது? ஹிந்தி, ஆங்கிலம், அப்புறம் அந்த ஊர்ல இருக்கல. இப்ப இங்க இருக்க யாருமே இங்கிலீஷை படிக்க மாட்டாங்க. ஹிந்தி அவனுடைய லாங்குவேஜ், இதை தான் படிப்பானுங்க. அப்ப இங்கிலீஷை படிக்காம விட்டுருவானுங்க. அப்ப அவன் இந்தியாவில இருந்து வெளில போகும்போது அவனுக்கு இங்கிலீஷ் தெரியறதுல இந்த கொஸ்டின் வருதுல்ல. அப்ப இங்கிலீஷ் படிச்சாதான் நீ வெளில போக முடியும். உலகளாவிய ஒரு அறிந்த மொழினா அது இங்கிலீஷ் தான், அது பேசணும்ல. இப்ப இங்க இருக்க மக்கள், வட இந்திய மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதிகமா ஹிந்தியும் அவங்களுடைய குஜராத்தினா குஜராத்தி லாங்குவேஜ், மராட்டினா மராட்டி லாங்குவேஜ், ஒடிசானா ஒடிசா லாங்குவேஜ், யூபினா பெங்காலி, இந்த மாதிரி அவங்களோட இதை படிக்கிறதால அவங்களுக்கு உண்மையாலுமே அறிவு வராம போதோ இல்ல படிப்பறிவுல கம்மியா இருக்காங்களோ, அதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம என்ன பண்றோம், இங்கிலீஷு தமிழ், இங்கிலீஷு மலையாளம், இதை படிக்கிறவங்க தானே ஐஐடிலையும் எல்லா இடத்துலையுமே பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்க நம்மளை இங்கே சில பேர் வந்து பாஜக காரங்கள், சில பாஜக காரங்கள் சொல்றதை பார்த்தா உண்மையுமே வியப்பா இருக்கு. இவங்க எதுக்காக நம்மளை இந்திய கத்துக்கிற சொல்ற காரணங்கள் சொன்னானுங்க பத்தியா, வயிறு வாயெல்லாம் எரியுது. உண்மையுமே காரணம் சொல்ற பானிபூரிக்காரங்கிட்ட போய் பானிபூரி தாங்கன்னு ஹிந்தியில கேட்கணுமா? அப்புறம் வெளி வட மாநிலத்துக்கு போனால் ஆட்டோக்காரங்கிட்ட எப்படி வழி கேட்கறதுக்காக ஹிந்தி கற்றுக்கணுமா? இவங்க சொல்ற காரணம் இது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மனிஷாவோ இல்லை நிஷாவோ யாரோ ஒருத்தவங்க, அந்த பிஜேபிக்காரங்க அவங்க சொல்றாங்க, உங்களை ஒருத்தவன் பாலியல் பலாத்காரம் பண்ண வந்தா நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டு இருந்தா நீங்க உங்களை அவங்க வேணாம் வேணான்னு சொல்லி காப்பாத்திக்கலாம். கொஞ்சமாவது அறிவு மயிர் ஏதாவது இருக்குதா? அப்ப ஆசிஃபா சொல்லியிருக்காது, நிர்பயா சொல்லியிருக்காது. இத்தனை வட இந்தியாவில் இத்தனை பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்படுறாங்களே, இவங்கெல்லாம் இந்தியில சொல்லியிருக்க மாட்டாங்க. யோசித்து பாருங்களேன். கொஞ்சமாவது இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற நாய்ங்களுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. இதுக்காக இந்தியை கத்துக்கிறதா? நான் சொல்றேன் உங்களை, நீங்க இங்கிலீஷையும் தமிழையும் கத்துக்கிட்டா ஐஐடியில் இஸ்ரோ சயின்டிஸ்ட் சிவனா மாறலாம், அப்துல் கலாமா மாறலாம், அண்ணாதுரையா மாறலாம். இப்ப புது இஸ்ரோ சிஓ இருக்கார்ல நாராயண் சாரா ஆகலாம், சுந்தர் பிச்சை ஆகலாம். இதெல்லாம் வந்துல இருமொழி கொள்கையை, இந்த இருமொழி கொள்கையை கடைபிடிச்சதால் தான் இவங்க இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க. மும்மொழி கொள்கையை இவங்க யாருமே கடைபிடிக்கல. இது சில்லித்தனமா இல்லை, பானிபூரிக்காகவும் பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி காரணங்கள் சொல்லும் போது, நீ படின்னு சொல்றீங்க போது அதை கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி காரணங்கள் சொல்லும் போது தான் வயிறு வேலை இவனுக்கு உண்மையிலுமே படிச்சிருக்காங்களா, கொஞ்சமாவது பேசிக் நாலேஜ் இருக்கா இல்லை? இவங்க ஏன் ஒருத்தவங்க ஒரு காரணம் சொல்றீங்க? இதுல அரசியல் உண்மையுமே சில இந்த திமுக மாதிரி கட்சிகள் வந்து அரசியல் பண்றாங்க தான், அதை ஏத்துக்கல. ஆனா இந்தின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா இவன் தமிழும் இந்தியும் தான் படிப்பான், இங்கிலீஷை படிக்க மாட்டான். அப்ப அவன் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் எப்படி வேலை செய்யறது, பெரிய பெரிய இடத்துக்குலாம் எப்படி போறது? இதை யோசித்தீங்களா? இங்க சில பேர் அப்படியே இவங்க தான் வந்து எல்லாத்தையும் படிக்க சொல்ற மாதிரி பாஜக காரனுங்க ஏதோ வந்து ஃபுல்லாக நாங்கள் தான் ஏழை மக்களை படிக்க சொல்ல போகிறோம், நாங்கள் தான் இது கொண்டு வரோம். புதிய கல்விக் கொள்கை எதுக்கு எங்களுக்கு? புதிய கல்விக் கொள்கை ஆல்ரெடி இருக்குது பற்றியா அந்த கொள்கை பீகார்லேயும் உத்தரப்பிரதேசலையும் அவங்களாம் என்ன பிடிக்கிட்டாங்க? இல்லை இருமொழி கொள்கை இருக்க நாங்கள் தானே படித்து எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க கேரளா இருக்கணும் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு தேர்ட் ரேங்க்கும் ஐஐடியில் எல்லாத்துலேயும் வருது. அப்புறம் எதுக்கு எங்களுக்கு ஒரு புதுசு? அந்த சொந்த மாநிலத்துக்கு கல்வி கொள்கையே போதாதாமா? இதில் வேற மும்மொழி கொள்கை. யாரெல்லாம் படிக்காம இருக்காங்களோ பாஜக காரர்களுக்கும் நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, வட மாநிலத்தில் யாரெல்லாம் இப்படி யாரெல்லாம் படிக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் இந்த மும்மொழி கொள்கை கொடுங்க. உங்களை விட எப்படி சொல்லக்கூடாது ஆணவமா, உங்களை விட அரசியல்லையும் அறிவிலையும் படிப்பிலையும் தமிழகமும் கேரளாவும் நம்பர் 1 இடத்துலையும் 2வது இடத்துலையும் இருக்குது. தயவு செஞ்சு அதை மறந்து விடக்கூடாது. இதுல வேற நாங்க மும்மொழி கல்வியை கொடுத்தாதான் 2000 கோடி தருவன்னு தர்மேந்திர பிரதான் சொல்றார்.
ஸ்டாலின் அந்த விதத்தில் உண்மையிலே பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்தாலும் எங்களுக்கு வேணாண்டா, எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்க சில பேர், பாஜக சார்ந்த சில பேர், நான் இங்கே இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். எனக்குலாம் உண்மை, என்கிட்ட அறிவு இருக்குது, ஏற்கனவே ஐஐடி போகிற அளவுக்கு அறிவு இருக்குது, கூகுள் சிஓ ஆகிற அளவுக்கு இருமொழி கொள்கை அறிவு இருக்குது. அதனால எங்களுக்கு யாரும் பாடம் புகட்ட வேணாம். இது ஆணவத்தில் சொல்லலை, உண்மையாலுமே சொல்ல, இதை நாங்கள் ஆணவத்தில் சொல்லவே இல்லை, பெருமையாக இருக்குது. இந்த மும்மொழி கொள்கை இல்லாமலே நாங்கள் இந்த அளவுக்கு பெருசாக இருக்கோம்னா, யாருக்கெல்லாம் ஹிந்தி தேவைப்படுதோ அவங்களாம் படித்து தேவைக்காக படிப்பாங்க. உண்மையாலுமே இப்போ எனக்கு ஒரு தேவை, எனக்கு தேவை, அதனால் நான் ஹிந்தி படிச்சிருக்கேன். வெளில போனால் இது பண்ணுவேன். அதான் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா? உடனே அதுக்கும் சில பேர் நொட்டம் சொல்லுவாங்க, வெளியில் லாங்குவேஜ் மொழியை நீங்கள் கற்றுப்பீங்க, இந்தியாவில் இருக்க மொழியை கற்றுக்க மாட்டேன், அதுவும் வருவாங்க. இங்கிலீஷ் என்பது உலகளாவிய மொழி, நீங்கள் எங்கே போனாலும் படிச்சுக்கலாம். அதுக்காக உடனே எல்லா வட மாநிலத்தில் எல்லா ஆட்டோக்காரனும் இங்கிலீஷ் பேசுவானா தமிழ் பேசுவானான்னு கேட்காதீங்க, புரியுதுங்களா? குறிப்பிட்ட அளவுக்கு யாருக்கெல்லாம் அவசியமோ அவங்கெல்லாம் இந்தியை கற்றுட்டு இருக்காங்க. இவ்வளோ ஹிந்தி கற்றுக்குன்னு சொல்கிற குஜராத் போனால் அவன் குஜராத்தில் தான் பேசுவான், ஒடிசா போனால் ஒடிசாவில் தான் பேசுகிறான், உத்தரப்பிரதேசத்தில் போனால் அவன் இந்தியா பேசுகிறான், அவன் பெங்காலியில் பேசுகிறான். புரியுதுங்களா? எங்களை எப்படியாவது ஏதாவது பண்ண வச்சு ஏதாவது கற்றுக்குன்னு நினைக்கிறது, கற்றுக்க வச்சு இந்த மக்களை முட்டாளாக்கி நாங்களும் கடைசியில் யூபி மாரி அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிட்டு சாவோம். அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. எந்த அரசு இருந்தாலும், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அது பிஜேபியாக இருந்தாலும், தயவு செஞ்சு நாங்கள் படிக்கிறது எங்களுக்கு போதும். அதனால் எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவை இல்லை. ஹிந்தி தெரியாது போடான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால் எனக்கு ஹிந்தி ஃபுல்லாக தெரியும், அதனால் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களாம் ஹிந்தி கற்றுக்குங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.